வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதைப் பொழில் நிகழ்வு. நூலைப்படி சங்கத்தமிழ், நூலைப்படி முறைப்படி, நூலைப்படி கற்க வேண்டும், அப்படி கல்லாதவன் வாழ்வது எப்படி என்பதை புரட்சிக்கவி பாரதிதாசன் அவர்கள் கல்வியின் பெருமையை, கல்வியின் சிறப்பை, மனிதன் எப்படி படிப்படியாக உயர வேண்டும், படித்தால் படிப்படியாக உயர்வான் என்பதற்காக படி படிப்படியாக படி, படித்து உயர் என்ற சித்தாந்தத்தை, என்ற உரத்த சிந்தனையை அவர் கவிதையில் வடித்தார். அதை போலவே வாழ்க்கையில் முதல் படி எது என்பதை பற்றி சற்றே சிந்திப்போம். தாயின் மடியா அல்லது அன்னையின் தாலாட்டா, தந்தையின் அறிவுரையா, ஆசிரியரின் கல்வியா, நண்பர்களின் நட்புறவா, எது வாழ்க்கையின் முதல் படி என்பதை இன்று கவிஞர், ஓர் இளங்கவிஞர் வாழ்க்கையின் முதல் படி எது என்பதை கவிதையில் வடிக்கின்றார். அவர் சிறந்த சமூக தொண்டாளர், நல்ல நண்பர், எல்லோரிடமும் அன்பாக பழகுபவர், சிறந்த கருத்துக்களை கட்டுரைகளாக வடிப்பவர். அவர்தான் இளங்கவிஞர் மகேந்திரன் அவர்கள். வாருங்கள், அவர் கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு நமக்காக.
தாயின் அறிவுரைப்படி, இறைவனின் சித்தப்படி வரும் வாழ்வை ஏற்றுக்கொள்வதே வாழ்வின் முதல் படி. அதை அப்படியும் இப்படியும் என வாழாமல் இப்படிதான் வாழ புதுப்பாதை வகுத்து அப்படியே வாழ்வது வாழ்வின் முதல் படி. ஏன் இப்படி, எதற்கு அப்படி என்ற கேள்விகளை கேட்டபடி அதற்காக பதிலைப்படி தினமும் படித்து படித்து உணர்வதே வாழ்வின் முதல் படி. தன்னம்பிக்கை வரும்படி தகைச்சான்ற அறிஞர் சொற்படி இலக்கை அடையும்படி நாம் எடுத்து வைக்கும் முதல் அடியே வாழ்வின் முதல் படி. வள்ளுவன் திருக்குறள் படி, இயேசுவின் வார்த்தைப்படி, புத்தரின் அன்பு வழிப்படி வாழ நினைப்பதே வாழ்வின் முதல் படி. உயர்ந்த எண்ணம் படி, உரத்த சிந்தனைப்படி, அன்பு பெருகும்படி, அகந்தை அழியும்படி, தன்னலம் துறந்தபடி தாழ்ச்சியாய் வாழ்வதே வாழ்வின் முதல் படி. நன்றி.